அன்பர்களுக்கு வணக்கம். பக்தனுக்காக திதியும் விதியும் மாற்றப்பட்ட சிறப்பான நாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசை நாளில் தான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை பாடினார். துன்பம் போக்கும் தை அமாவாசை, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தை அமாவாசை முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான சிறந்த நாள் மட்டுமல்ல, சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற அவரை சரணடைந்து வழிபாடு செய்வதற்கும் உரிய நாள். இந்த நாளில் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அம்பிகையை வழிபட அம்பாள் கருணை கடலாக அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. தனது பக்தனை காப்பதற்காக சிவபெருமானும் உமையம்மையும் இரண்டு முக்கியமான திருவிளையாடல்களை நிகழ்த்தி காட்டிய தினம் தை அமாவாசை. திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் தை அமாவாசை மிகவும் முக்கியமான நாள். ஆயுள் விருத்தி, யமபயம் நீங்க, நோய் அகல, சகல சௌபாகியங்களும் பெற திருக்கடையூர் அபிராமி அம்மனை வேண்டிக்கணுங்க. தை மாசன்றது தேவர்களோட காலை பொழுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பிறப்புடன் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, தை கிருத்திகை, தை வெள்ளி, செவ்வாய், அமாவாசை என அனைத்துமே சிறப்புக்குரிய நாள். நமது முன்னோர்களை மனம் குளிர செய்து மீண்டும் அனுப்பி வைக்கும் நாள் தை அமாவாசை நாள் என்பார்கள். ஆனால் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மட்டுமல்ல, இறையருளை பெறுவதற்கு மட்டுமல்ல, ஒருவரின் தலைவிதியையே மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை நாள் வழிபாடிற்கு உண்டு. ஆழமான பக்தி இருந்தாலும் நமக்காக இறைவன் எதையும் செய்ய ஓடி வருவான் என உலகிற்கு உணர்த்திய நாளும் இந்த தை அமாவாசை தான். தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து காலசம்ஹார மூர்த்தியாக காட்சி தந்த நாள் இந்த தை அமாவாசை. 16 வயது வரை மட்டும் ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வேறு எங்குமே இல்லாத தனி சிறப்பாக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை காண முடியும். திருக்கடையூர் என்றதுமே அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அபிராமி அன்னையும் அவர் மீது அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி பாடலும் தான். அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வகாலமும் அன்னையின் சிந்தனையிலேயே மூழ்கியிருந்தார் சுப்பிரமணிய பட்டர். அதனால் தை அமாவாசை நாளில் கோவிலுக்கு வந்த மன்னர் அவரை சோதிப்பதற்காக இன்று என்ன திதி என கேட்டார். சுப்பிரமணியரோ அன்னையின் முகத்தை சிந்தித்த பரவசத்தில் பௌர்ணமி என தவறாக கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த மன்னர் தீ மூட்டி அந்தரத்தின் உரியில் சுப்பிரமணிய பட்டரை தொங்கவிட உத்தரவிட்டார். ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு என்ற வீதத்தில் வெட்டப்பட வேண்டும் என சுப்பிரமணியருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பாடலின் முடிவில் அவரே தீயில் விழுந்து இறக்க வேண்டும் என்பது மன்னரின் உத்தரவு. ஆனால் அப்பொழுது மனம் கலங்காது அன்னை அபிராமியின் மீது கொண்ட பக்தியால் அந்தாதி பாடத் தொடங்கினார் சுப்பிரமணியர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு கயிறு வெட்டப்பட்டது. 78 பாடல்கள் பாடி முடித்தார். 79வது பாடலை சுப்பிரமணியர் பாடத் துவங்கிய போது அன்னை அபிராமி காட்சி கொடுத்து தன் பக்தனின் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதி அன்று முழு பௌர்ணமி நிலவை வரவழைத்தாள் அன்னை. மன்னன் மக்கள் என அனைவரும் அதிசயித்து நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணியரிடம் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாட சொல்லி கேட்டார். அதற்கு பிறகு 21 பாடல்களை பாடி முடித்தார் சுப்பிரமணிய பட்டர். அவரின் பக்தியை கண்டு மெய் சிலிர்த்து மன்னரே அவருக்கு அபிராமி பட்டர் என்ற பட்டத்தை சூட்டினார். அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான கஷ்டத்தையும் பிரச்சனையையும் தீர்க்கும் சக்தி படைத்தது. அபிராமி அந்தாதியின் நூற்பயன் பாடலில் அபிராமி பட்டரே இதனை குறிப்பிட்டிருப்பார். நம்மளோட அபிராமி அந்தாதி பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்களாலே உங்களுக்கு பாடல்கள் கிடைக்கும். அபிராமி அந்தாதியோட நூற்பயன் பாடல்: ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுள பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. இத்தகைய சக்தி படைத்த அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்ட திருநாளும் இந்த தை அமாவாசை நாள்தான். திருக்கடையூரில் தை அமாவாசை நாளில் அபிராமி அம்மன் சந்நிதியில் அபிராமி அந்தாதி பாடப்பட்டு நிலவு காட்டப்படும் விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த தை அமாவாசை நன்னாளில் நாம் அபிராமி அம்மனை வேண்டிக்கிட்டு அபிராமி அந்தாதி படிக்கணும். நஞ்சையே அமுதமாக மாற்றின அம்மனுக்கு ஒரு நிமிஷம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்றுறதுக்கு. அபிராமி அம்மனோட அருளும் அமிர்தகடேஸ்வரர் அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். காலத்தை முறையாக பயன்படுத்துவோம். நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.